Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே க்யூட்டான ஐம்பொன் காம்போ தாங்க. அதுவும் ஸ்பெஷலாக தமிழ் நியூ இயர்க்காக நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான விசிறி பேட்டர்ன் இயரிங்ஸ் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். ரொம்ப அழகான pattern, ruby and white colour காம்பினேஷன்ஸில் ஒரு லீஃப் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. அண்ட் இந்த வீடியோவில் எந்த காம்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ரொம்பவே அழகான பேட்டர்னில் இருக்க தாமரை பூ இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் ஐம்பொன் டாலர் தாங்க. அழகாக இருக்குங்க. ஸ்டோனோட ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. இது ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த பெட்டல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வர மாதிரி, அதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்க மாதிரியான ஃபினிஷிங். அண்ட் ஹேங்கிங்ஸுமே பார்த்தீங்கன்னா குட்டியாக இந்த ஆட்டம் சொல்லுவாங்க இல்லையா, அதுவுமே உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் செயின்ங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இதுவுமே அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும் பாருங்க. வேர் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இந்த காம்போவோட டாலர் செயின் கலெக்ஷன் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ நீங்கள் அந்த காம்போவில் இன்கேஸ் உங்களுக்கு தனியாக எந்த ப்ராடக்ட் வேணும்னா கூட நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். அதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ இந்த காம்போவோட அடுத்த ப்ராடக்ட் ரொம்ப க்யூட்டான ஜிம்கி பேட்டர்ன். இதுவுமே உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். ஃபுல்லாக அந்த ஜிம்கியில் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அரும்பு பேட்டர்னில் இருக்க மாதிரி இதில் உங்களுக்கு குட்டியாக க்யூட்டாக கோல்டன் பால் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல அழகான பேட்டர்னுக்கு அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த இயரிங்ஸுமே ஐம்பொன்னாவே அப்படியே கோல்டு லுக் உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த காம்போவில் அடுத்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா இந்த அழகான வங்கி ரிங் தாங்க. இதுவே உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸ், அந்த ரூபி ஸ்டோன்ஸ் எல்லாமே சூப்பரான கிளிட்டருங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. லாங் வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்படி கூட நீங்கள் தனியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸோ பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், நல்லா உள்ளங்கை சைஸில் இருக்க டாலர் செயின், நல்லா ஒரு பிக் சைஸ், அதனால தான் சொல்கிறேன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் ஜிம்கி மாடல் இருக்க மாதிரி அண்ட் அதுக்கு மேட்சாக வங்கி ரிங் இருக்க மாதிரியான ஒரு க்யூட்டான காம்போ. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வித் ஃப்ரீ ஷிப்பிங் அண்ட் அஃபோர்டபுளான ப்ரைஸில் நம்ம இன்றைக்கி கொடுக்க போகிறோம். ஸோ இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும் தாங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. One six double nine, nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இதுவுமே உங்களுக்கு தாமரை பூ மாடலில் இருக்க மாதிரி நடுவில் உங்களுக்கு கஜலட்சுமி அம்மன் ஒரு உருவம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ஸோ இந்த டாலருமே உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ரொம்ப அழகான பேட்டர்னுங்க. ஸோ அந்த கிரீடம் மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் அந்த தாமரையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Green and white colour stones பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கீழே ஃபுல்லாக ஒரு யூ ஷேப் பேட்டர்னில் ஒயிட் ஸ்டோன்ஸ் ஒர்க். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அண்ட் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக கோல்டன் பால் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான ஃபினிஷிங். செயின் பாருங்கள், நல்ல அழகாக ஒரு லீஃப் பேட்டர்ன் செயின் ஆட் பண்ணியிருக்கோம் நம்ம. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பரான மாடல். ஸோ உங்களுக்கு அந்த லீஃப் பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா கிளாஸி மேட் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் கொடுத்துருப்பாங்க. நல்லா ஒரு ஷைனிங் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மேட் ஃபினிஷ் மாதிரி கொஞ்சம் டாட்டட் ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். ஐம்பொன்லாம் சூப்பராக இருக்குங்க இந்த டாலர் செயின் கலெக்ஷனுமே. கஜலட்சுமி அம்மன் தாமரை பூவில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. சிம்பிளாக வேர் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி டாலர் செயின்ஸ்லாம் நம்ம வேர் பண்ணோம்னா ரொம்ப அழகாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். ரொம்ப கிராண்ட் லுக் இல்லாமல் சிம்பிள் லுக் உங்களுக்கு கிடைக்கும். சூப்பராக இருக்குது. அண்ட் இதுக்கு மேட்சாக இயரிங்ஸ் பாருங்கள். எதுவுமே ஒரு லீஃப் பேட்டர்ன், ஒரு ஹார்ட் ஷேப் பேட்டர்ன் அந்த மாதிரியான இயரிங் கலெக்ஷன், ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில். ஸோ இதுக்கு மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்பவே அழகாக இருக்குங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நியூ மாடல் இயரிங்ஸு. சென்டரில் உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த லீஃப் பேட்டர்ன் மாதிரி ஹார்ட் கொடுத்துருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, க்யூட்டாக இருக்குது. பேக் சைட்லேயுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப் தான் வந்துடும் இந்த இயரிங்ஸ்க்குமே. அண்ட் அடுத்தது இந்த காம்போக்கு சூப்பரான வங்கி ரிங் மாடல். இதுவுமே உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணிப்போம். நல்லா அழகாக இருக்குங்க. ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ் சூப்பராக இருக்குங்க இந்த காம்போவுமே. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு நான் ஒரு ஃபுல் வியூ காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸு. சூப்பரான மாடலில் இருக்குது. லுக் வைஸ் சூப்பராக இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபோர் டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். ஒன் ஃபோர் டபுள் நைன் நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ் எல்லாமே. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். வித் ஃப்ரீ ஷிப்பிங்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. க்யூட்டாக இருக்குது இந்த கலெக்ஷன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்கள். சூப்பரான பேட்டர்னுங்க. இங்கே வந்து அந்த மயில் வந்து தோகை இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு பிக் சைஸ் டாலர், சூப்பரான பேட்டர்ன். ஸ்டோன்ஸ் எல்லாமே கொஞ்சம் கிட்ட கிட்ட நெருக்க ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுமே அழகாக இருக்கும் ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில். அண்ட் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன், ஹேங்கிங்ஸ்லுமே ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. செயின் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் பட்டை செயின் மாடல், நம்ம கேரளா மாடல் செயின் ஆட் பண்ணியிருக்கோம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். Because இந்த பிக் சைஸ் டாலர் வேர் பண்ணும்போது கொஞ்சம் திடமாக திடமனாக இருந்தால் தான் செயின் கொஞ்சம் நல்லா பார்வையாகவும் இருக்கும். அதனால தான் நம்ம இந்த செயின் ஆட் பண்ணிக்கோம். இன்கேஸ் உங்களுக்கு வேறு செயின் ஆட் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னால் கூட நம்ம அந்த மாதிரி செயின் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ இதோட லென்த் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த காம்போவுக்கு ஏற்ற மாதிரி இயரிங் கலெக்ஷன் க்யூட்டாக இருக்குங்க. சூப்பரான இயரிங்ஸ் பேட்டர்னுங்க. க்யூட்டாக ஒரு சாந்த்பாலி பேட்டர்னில் இருக்க மாதிரியான இயரிங்ஸ், அதில் உங்களுக்கு ஜிம்கி இருக்க மாதிரியான ஃபினிஷிங். இதுவே உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸ். ஸோ டாலருக்கு ஏற்ற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட இருக்கும். ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸ். இதுவுமே அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். இந்த செட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ரிங் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். Monkey ring model, adjustable pattern. So உங்கள் கை என்ன சைஸாக இருந்தாலும் இதை அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்டபிள் பண்ணி வேர் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து அந்த இது வந்து நீக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு லூஸ் இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். நல்ல ஒரு பிக் சைஸ் டாலர். உங்களுக்கு என் கையில் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு பிக் சைஸ் டாலர். இந்த உள்ளங்கை சைஸுக்கு வருது இந்த டாலர். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த செட்டை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. இந்த காம்போவோட ப்ரைஸ் ஃபைவ் ஃபைவ் ஜீரோ மட்டும்தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இது வந்து மாங்காய் பேட்டர்னில் இருக்க மாதிரி அந்த பேட்டர்ன்ஸ், லீஃப் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் க்யூட்டாக கொஞ்சம் பிக் சைஸில் இருக்க மாதிரி டாலர் தாங்க. இதில் வந்து பேக் சைடில் ஃபுல்லி க்ளோஸ்டு பேட்டர்ன் வரும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பரான மாடல். அப்படியே ஹெச்எஸ்எல் இதுவுமே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். இந்த காம்பினேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கோம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ we shape பேட்டர்னில் வர மாதிரியான டாலர் வித் செயினோட பார்த்தீங்கன்னா செயின்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லீஃப் பேட்டர்னில் அரும்பு வச்சிருக்க மாதிரியான மாடல். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பரான மாடல். அப்படியே ஹெச்எஸ்எல் இதுவுமே உங்களுக்கு கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். இல்லை இதோட உங்களுக்கு லென்த்தாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது மென்ஷன் பண்ணிவிடுங்க. ஸோ நம்ம வந்து லென்த்தாக அதுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். நல்லா அழகாக இருக்குங்க. ஸோ இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரி அழகான இயரிங் கலெக்ஷனுங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங், கீழே கொஞ்சம் லாங்காக வந்து ஹேங்கிங்ஸ் ஜிம்கி வர மாதிரியான ஃபினிஷிங். எதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு க்ளோஸ்டு பேட்டர்னில் வந்துடும். கீழே குட்டியாக கோல்டன் பால் ஹேங்கிங்ஸுமே இருக்குது. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப் வரும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வங்கி ரிங் மாடல், அன்னம் பறவை இருக்க மாதிரியான finishing, ruby and white colour combination. So எல்லாமே உங்களுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு காம்போவாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குது. இதுவுமே உங்களுக்கு இந்த டாலருமே கொஞ்சம் பிக் சைஸ் டாலர், நல்லா உள்ளங்கை அளவுக்கு இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ இந்த ஃபுல் காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபைவ் டபுள் நைன் மட்டும் தாங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. One five double nine nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். க்யூட்டாக இருக்குது. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ்.
லுக் வைஸ் சூப்பராக இருக்குங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்க. இதுவுமே ரொம்ப அழகான பேட்டர்ன். ஒரு மீடியம் சைஸில் உங்களுக்கு க்யூட்டாக ஒரு டாலர் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். நல்லா அழகாக இருக்குங்க. சூப்பராக multi colour, sorry, ruby and white colour காம்பினேஷன்ஸில் இருக்குது. ஒரு ரிப்பன் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ். கீழே ஒரு த்ரீ ஸ்டோன் வந்து ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. செயின் பார்த்தீங்களா, உங்களுக்கு பட்டை செயின் மாடலாக கொடுத்துருப்பாங்க. அப்படியே இதுவுமே கோல்டு லுக் அப்படியே இருக்குது பாருங்க. வாவ், சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ இந்த காம்போவுடைய டாலர் செயின் கலெக்ஷன் இந்த மாடல். ஸோ லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரியான இயரிங் கலெக்ஷன்ஸ் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இதோட இயரிங்ஸுமே சூப்பரான பேட்டர்னுங்க. ஒரு லீஃப் பேட்டர்ன் இருக்க மாதிரி, நடுவில் குட்டியாக க்யூட்டாக ஹார்ட் ஷேப் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ரொம்ப அழகான பேட்டர்ன். அண்ட் இதுக்கு சிம்பிளாக இருக்க ரொம்ப அழகான வங்கி ரிங் மாடலுமே சூப்பராக இருக்குங்க. அட் அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. இந்த செட்டுமே அப்படியே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நல்லா க்யூட்டாக இருக்குங்க. மாடல்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்போ ஸ்பெஷல் ஆஃபராக ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Triple nine free shipping. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for watching and supporting us. Thank you.